அது எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும்டி.
சரி, என்ன எதுக்கு வந்த?
ஓ அண்ணா,
தங்கா
அந்த பெண்ணுக்காக உன்னை தேடி
என்ன சொல்ற உன் தங்கச்சி?
தெரியலையே, என்னமோ பொண்ணு பொண்ணுங்கிறாளே.
ஆ
ஆ
அண்ணா வரிசையாக வந்த மண்ணா,
அப்படியா?
பெண்ணுக்காக உன்னை தேடி எல்லாம் வரிசையா வந்திருக்கிற பாருங்க.
என்னாச்சு கூட்டிட்டு வந்தா உங்களையெல்லாம்? என்னத்து கூட்டிட்டு வந்தா? உங்களுக்கே தெரியலையா? உங்களுக்கே தெரியலையா?
அண்ணா திருமணத்தை கொண்டு வந்து
தங்கா கேட்கலாம், கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, கேட்கலாம்.
என்னத்துக்கு வந்திருப்பா? என்னத்துக்காய வந்திருப்பா? பொண்ணு கேட்கவா?
அண்ணா பெண்ணுக்காக வந்தேன் அண்ணா உன்னை தேடி.
எங்க எங்க பொண்ணு இருக்கு?
இங்க பாருங்க, திருமணத்தெல்லாம் பாருங்க.
ஓய் எதுக்கு வாங்கண்ணா?
இவங்கெல்லாம் ஆமா.
என்னடி மல்லிகை பூவெல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க, வேட்டி துண்டு புடவையெல்லாம் வந்துருக்குது. சரி பார்க்கலாம்
ஆமா, என்ன தெவம் பண்றீங்களா?
என்ன விஷயமா இருக்கும் அதுவும் தெரியாது.
தங்கச்சி எங்களை பார்த்தால்
இவங்கெல்லாம் சொந்த பந்தம், அக்கா தங்கச்சிங்க,
என்ன கேக்குற? ஆ
ஏயா ஏயா
நங்கையா கொழுந்தியா, இவங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறாங்க.
ஆ எதுக்கு வந்திருப்பாங்க?
ஆமா, குடிமக்களுக்கு வந்திருப்பாங்களா?
ஆ குடிமூக்குல அது என்ன குடிமூக்குல?
ஏன் உனக்கு தெரியாதே?
என்ன கோயில் கும்பிடா?
ஆ ஆ ஆ ஏயா உங்களுக்கெல்லாம் என்ன காசு கொடுத்து கூட்டிட்டு வரல?
கோயில் கும்பிடுக்கு ஆரம்பி சொல்றதுக்கு வந்துருக்குறாங்க. ஏய் பைத்தியமா நீ?
வாய் திறந்து பேச்சும் கிளமா
பேசுனாதான் சம்பளம்.
சொல்லுங்க பாக்கல. என்ன அப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
பொண்ணு பார்க்கவா?
பொண்ணு பார்க்க அதான் இங்க இருக்குது பொண்ணு, பாத்துக்குவாங்க.
எந்த பொண்ணு?
இது பொண்ணு தான்.
இது முன்னாடி, இது பின்னாடி. முன்னாடி பின்னாடி பாத்துட்டீங்களா? நல்லா இருக்குதா?
இந்த பொண்ணு எங்களுக்கு வேணாம்.
பொண்ணு பாத்துட்டாங்களா?
ஆ
இந்த பொண்ணு வேணாம் எங்களுக்கு.
எங்க பொண்ணா?
ஆமா
ஏங்க
ஏப்பா
இங்க அடிபட்டு யாருக்கும் பொண்ணு இல்லையே, பொண்ணு பார்க்க எதுக்கு வந்தாங்க இவங்க?
அட சண்டாளா.
இவங்க என்ன டாக்டரு நர்ஸு கம்பவுண்டர் நினைச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம்?
பின்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்களே,
ஏய் அந்த அக்கா வெள்ளை சுடிதார் பார்த்து நர்ஸுன்னு நினைச்சுக்கிட்டான்.
நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன்.
ஆ ஓ பொண்ணு பார்க்கறதுக்கு வரல, பொண்ணு பார்க்கறதுக்கு வந்துருக்குறாங்களா?
ஆ ஆ பொண்ணா?
பொண்ணா?
அண்ணா, மூத்த மகனாகிய
ஆ ஆ
ஆமா.
விநாயகருக்கு உங்கள் மகளாகிய கமலசுந்தரிய நாங்க பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம்.
ஓஹோ. ஆ இப்பதான் விளக்கமே புரியுது.
ஆ புடி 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 மா மா எத்தனை பாக்க ஏ
ஆமா ஆ என்னது பிடிக்கிறது? பிடிக்கிற பிடிக்கிற பொறுமையாரு.
இந்த ஆளு எனக்கு தெரியாத சொல்லிட்டு இருப்பான் நடக்குது. அல்ல தாட்டை தூக்கிட்டு வந்துட்டேன் விதியத்தவன்.
ஏய் வாங்க, உலகத்தில் முதல் கடவுள்
சரி வாங்க வாங்க. இது
ஆ
யார்? அந்த சிவ
ஆ புடி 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 புடி
புடி புடி புடி புடி.
புடி புடி மாயவா.
இரு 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 இரு,
புடிங்க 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 புடிங்க
வாங்க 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 வாங்க,
பொறுமையா இருங்க. ஏன்
புடிங்க புடிங்க, நேரமாச்சு புடிங்க.
நேரமாச்சுல.
ஏப்ப
நேரம் நேரம் ஆகி போச்சு.
ஏ
என்ன நேரமாயி போச்சு?
ஆ நேரம் நல்ல நேரம் போகுது.
ஆ
ஏன் அவ்வளோ கிணமாக்குதா?
என்னமா இருக்குதா?
இடமா இல்ல இல்ல நல்ல நேரம் போகுது இல்ல, சீக்கிரம் புடிங்க புடிங்க புடிங்க.
ஆ அப்படியா?
சீக்கிரம் மாத்திக்கோ.
சரி புடிச்சுக்கலாம் இருங்க, என்ன அவசரம்?
சுடுது மடி புடினா எப்படிம்மா?
ஆ அண்ணன் சொல்லிவிட்டியா உன் தங்கச்சிக்கு வீட்டுல பொண்ணுக்குது வான்னு?
இருந்தாலும் இல்லையே,
என்ன அப்படி திருட நாட்டம் முழிக்கிற?
நானும் சொல்லியே.
ஆ
ஏய் இங்க வா. உலகத்தில் முதல் கடவுள் அந்த விநாயகர்.
ஆமா. ஆ
சனி பகவானையே ஆட்டி படைச்சார் அந்த விநாயகர் பெருமான்.
சரி.
அந்த விநாயகனுக்கு நம்ம பொண்ணு சுந்தரி கேட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ
கொடுத்துடலாண்டி,
பாருங்காயா, அவனுக்கு கல்யாணம் ஒண்ணுதான்
கொடுத்துடலாம்.
என் தங்கச்சி இல்லைன்னே சொல்ல மாட்டேன்.
குறைச்சலா இருக்குதா?
அருமையான தங்கச்சி.
ஆமா, உன் தங்கச்சி வருஷம் தெரியும், இன்னும் கொஞ்ச நேரம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ கூட வாங்க தங்கச்சி.
அண்ணா புடிங்கண்ணா
ஆமா,
ஆ புடி தங்கச்சி, வாங்க வாங்க வாங்க.
புடிங்க அண்ணா புடிங்க அண்ணா அண்ணா புடிங்க புடிங்க.
பிடிக்கிறேன், வாங்கிடலாமா?
அதெல்லாம் நல்ல நல்ல நேரம் பாக்குறதில்ல.
ஆ ஆ அதுதான் அதுதான் என்
இப்ப யமகண்டமா இருக்குது, வாங்க கூடாது.
வாங்க.
தங்கச்சின்னா தங்கச்சி தான்.
ஆமா
அந்த விநாயகனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க.
விடியகாலம் எப்படி எமகண்டம் வரும்?
நான் தான் கேக்குறேன்.
சாதாரண இடமா?
ஆ
கைலங்கிரி வாசல் செவ்வருமான் உலக கடவுள்,
ஆ
ரொம்ப முகூர்த்தம் தானே வரும்.
அவரோட புள்ள.
ஆமா.
எப்படி
சாதாரண இடம் இல்ல,
ஆமா,
விடியகாலம் எமகண்டம் வரும்?
படுக்கிறது சத்தனம் சாவடி, எடுக்கிறது அன்னக்காவடி.
பண்ணி.
சாதாரண இடம் இல்ல, சத்தனம் சாவடி பெரிய இடம்.
ம் கொடுத்துடலாண்டி பொண்ணு.
ஆமா, என்னத்த கொடுக்குற?
பொண்ணு
தினம் பத்து ரூபா அஞ்சு ரூபா பணம் காசு தான் முட்டாய் வாங்கி தின்னு கொடுக்குற பொருளா?
ஆ ஏன்?
ஏயா பொண்ணு கேட்க வந்திருக்கிறாங்களே, நான் தான் கேட்கறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஏன் கேளுங்க ஐயா பொம்பளைங்க, அவனுக்கு என்ன ஒரு அழகா அந்தஸ்தா இருக்கிறானா, இல்ல படிச்சிருக்கிறானா, ஏதாவது வேலைக்கு போவானா, இல்ல ஒரு பத்து நிமிஷம் ஒரே இடத்துல நிக்கத்தான் முடியுமா?
ம் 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 முடியுமா? ஆ
உக்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்த அழிச்சா உட்கார முடியாது.
ஆ ஆ
அப்பேற்பட்டவனுக்கு என்ன பொண்ணு கேட்க வந்திருக்காரு அப்படி நறுக்குன்னு இடிச்சு போடுவான் மாப்பிளை.
சரி, பொண்ணு கொடுத்த மாதிரி தான். ஆ
இப்ப என்ன இப்படி போய் நடந்து சேர்த்துறது? ஒரு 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 தண்ணி கொண்டு வான்னா கூட படுத்துக்கிட்டா, என் பிள்ளை படுத்துக்கிட்டா ஒரு நோய் நொடி வந்து அப்பு மூடு, நாம தூரம் தொலைவா இருப்போம், தூரத்து தண்ணி தாவத்துக்கு உதவுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு பொண்டாடிக்கு தண்ணி மாட்டு கொடுப்பான்னா அவன் சோறு விக்கிட்டு இருந்தா கூட
ஆ
இப்படி அசாத என்ன போய் எடுத்துட்டு வந்து கொடுப்பா சொல்லு பாக்கலாம் தண்ணிய.
ஆ அதுதான் அதுதான். ஆ
அந்த பொண்ணு நாளை எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட இடத்துல என் பொண்ணை கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆலமரத்துக்கடியில் உட்கா ஆ ஆ ஆ
இவங்க தட்டை தூக்கிட்டு எந்த தைரியத்துல வந்தாங்க?
ஓஹோ.
ஆலா மரத்துக்கடியில அரச மரத்துக்கடியில போய் உக்காந்துக்கிட்டு ஆண்டி ஆட்டம் பண்டாரம் ஆட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
ஓ அண்ணி,
அவனுக்கு பொண்ணு கேக்குதா பொண்ணு?
ஆ
அவனுக்கு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சலா இருக்குதா மாப்பிள?
ஓ அண்ணா அண்ணா
அதனால பொண்ணு இல்லை.
நான் தான் கேக்குறேன்,
நேரமாயி போச்சுண்ணா, எவகிட்ட வந்துடும் வாங்கண்ணா புடிங்கண்ணா புடிங்க வாங்கண்ணா.
இருமா இருமா, பேசிட்டு வரமா குடும்ப சமாச்சாரம்.
எப்படி பொண்ணு கேட்க வந்தா?
எங்க தங்கச்சி இல்லைன்னே சொல்ல மாட்டேன்.
ஆ உன் தங்கச்சி நொல்லைன்னு சொல்லுவா.
தங்கச்சி என் கூட இருந்த ரத்த மாசம் அல்லவா?
ஆமா ஆமா, பொறு பொறு.
ஆ ஆ போய் சீக்கிரம் வாங்க.
அதனால் அதனால
எதா இருந்தாலும் உன் தங்கச்சி இந்த வழியில வரதை விட்டுட்டு வராத வழியில ஓடி போயிடணும்.
ம்
அப்படி இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள போயிடணும். நம்ம சொல்லி வை.
பொண்ணு
ஆமா, கொடுக்க முடியாது.
அண்ணா காசு பணத்தை பார்க்காதீங்க,
சரி. ஆ ஆ
ஆமா
சொந்த பந்தம் பாருங்க.
ஆ
இந்த சொந்த பந்தம் எப்பவுமே நினைச்சிருக்கும்.
அப்படியா தங்கா?
ஆமா. ஆ
உட்காருங்க உட்காருங்க, பேசிக்கலாம் உட்காருங்க.
ஆ உட்காரு சார், உட்காரு உட்காரு உட்காரு
உட்காருங்க பேசிக்கலாம். அம்மா உமையவள் சக்தி,
சரி.
மாயவா.
நான் என்னுடைய மைத்துனன் சிவபெருமான்,
ஆ
ஆமா
ரெண்டு பேரும் பொண்ணு கேட்க வந்திருக்கிறீங்க.
சரி.
ஆமா
வந்ததெல்லாம் சந்தோஷம்.
ஆ
போயிட்டாங்களா?
எங்க போயிட்டாங்களே?
இன்னும் போகல, இன்னும் போகலையா,
இல்லையே, இப்பதானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்போதானே சொல்லி
இன்னும் போகலையா?
இல்லை
இப்போதானே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார எப்படிம்மா இன்னும் நிச்சயம் செய்யல
போய் உழவை போ, அதுக்கு சொல்லிடுறேன்.
ஆறு கூட வைக்கிறது தங்கச்சிக்கா?
சாப்பாட்டுக்கு உழவைடி பரம்பரைக்கு.
அப்படியா?
ஆ
உரம்பரைக்கு உழவை.
தா நான் உல வைக்கிற மாதிரி வைப்பேன், அதுக்குள்ள அமுச்சு விட்டுறணும்.
ஆ சரி.
ஆமா அண்ணா, ஒரு பொறு உக்காந்து பேச்சு கால் வச்சு.
தங்கச்சி. ஆ சரிம்மா சரி.
ஏய் ஏய் ஏய், பூக்கள் விழுந்துருச்சு, எடுத்துட்டு ஓடு.
என் தங்கச்சின்னா பத்திர மாத தங்கம் தான்.
ஆமா
ஆமாம்,
பின்ன பின்ன
தங்கம்.
சும்மா இல்லை.
இங்க வா வா. ஏன் உட்காந்துக்கிட்ட?
என் தங்கச்சி உட்கார சொல்லிட்டேன்.
எங்க உட்கார சொல்லிட்ட?
என் தங்கச்சி ஆ என் தங்கச்சி சொல்லாத எந்திரிக்க மாட்டேன்.
வாயா வந்துருச்சு.
அண்ணா, ஊரு உலகெல்லாம் ஒன்னா சேர்ந்து இளைய மகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் ஆயிடுச்சு, மூத்த மகனுக்கு கல்யாணம் ஆகல,
தங்கா பொண்ணு கேட்டு வந்திருக்கிறேன். ஆ ஆமா. ஆ
ஏன்னா அண்ணா இன்னும் போகல.
கையில் ஆகாதவங்க. ஐயோ, இது நடக்காதாட்டு இருக்குது.
இருமா, ஏன் ஏண்டி அவசரப்படுற?
நான் தான் முன்னையே சொல்லிவிட்டேன்ல, எங்க வீட்டுல பொம்பளை ராஜ்யம் தான், என்ன கேட்காத ஒண்ணும் நடக்கூடாது.
என்னது? ஆ நான் தரேன்னு சொல்லவே இல்லையே, தரேன்னு சொல்லவே இல்லையே.
அப்புறம் என்ன ஏயா பொண்ணே குடுக்கலன்னு விட்டேன். இவ்வளவு நேரம் அவங்கள்ட்ட என்ன பேச்சு?
குறைத்து.
பேசிட்டு தான் இருப்பாங்க கொஞ்ச நேரம்.
ஏன் பேசுவாங்க? எல்லாத்துக்கும் பேசுவாங்க.
பேசாத எப்படி?
எங்க அண்ணன் வேணா வந்தா பத்து நாளைக்கு இருந்துட்டு போவா. அப்படி இவனுக்கு இங்க என்ன வேலை?
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி அவங்க தங்கச்சி இருக்கும்.
ஒரு காலையில ஒரு நாலு இட்லி திமுக்கிற பொம்பளைங்க தான் பாத்துருக்கிறேன்.
எங்க அண்ணன் கூட நான் இருக்கிறேன், இருக்க முடியாதா? உரிமை இல்லையா?
முப்பத்தி நாலு இட்லி திம்ப ஒரு வேலைக்கு. இங்கெல்லாம் ஆறு ஆக்கி அரிச்சு கொட்டுறது. நான் இருக்கிற கருவேப்பிலை குச்சியாட்டம். நீ போய் நாலு நாளைக்கு வச்சுக்கிட்டு சோறு போட பார்க்கல பொம்பளை.
ஏய் இங்க பாரு, நானும் என் தங்கச்சியை கள்ளங்கப்படம் இல்லாத உடம்பு, அதனால நாங்கள் இப்படி வளர்ந்துருக்கிறோம்.
எங்க அண்ணன் சம்பாதிச்சு போடுறாரு.
ஆ
நீயும் நீயும் உங்க அண்ணனும்
அப்பா என் தங்கச்சி, என் தங்கச்சி உடம்பெல்லாம் விஷமா?
நீயும் உங்க அண்ணனும் ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறீங்க பாரு, அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப நாங்க என் அதெல்லாம் ஏயா வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆக்கி போடாத நீ இப்படி வர இருப்பியா?
தங்கச்சி
ஆஹா கள்ளங்கப்படம் இல்லாத உடம்பு ஆக்கி போடுறதான் நெய்ய திங்கிற.
சொல்லு பாக்கலாம். அடாடாடாடாடா, அப்படின்னா எங்களுக்கு சூதுவாது பொய் புரட்டு எங்களுக்கு இந்த திருட்டு வேலை செய்கிற பொம்பளை நினைச்சா என்ன?
ஆமா.
தங்கச்சி தங்கச்சி
கண்ணைக்கு ஒரு செலவு வச்சா எனக்கு ஒரு செலவு வைக்கணும்.
இல்லை இல்லை ஆமா கண்ணு, உன் வீட்டுக்காரர் அப்படி சொல்லிட்டார்ல, நமக்கு நீ உட்காரு அப்படி அப்படி எந்திரு.
ஆ பாரு,
எங்க அண்ணன் எப்படி உக்காருனா உட்காரு எந்திரி எந்திரி.
உன் வீட்டுக்காரர் அப்படி உட்கார சொல்லி பார்க்கலாம்.
இல்ல இல்ல, இது உட்காந்து எந்திரிக்க சொன்னா அப்படியே பல்ட்டி அடிக்க மாட்டேங்குது.
எங்க வீட்டுக்காரு.
ஒரு வேகம், ஒரு வேகம் தான்.
ஆமா,
போ போ, சாப்பாடு செய்ய நான் சொல்றேன் என்னன்னு.
அண்ணா சிலை வச்சிடலாம், நேரா சுடுகாட்டுல போய் சிலை வச்சிடலாம்.
ஆ
சுடுகோட்லையா?
சுடுகோட்டில் இல்லை, சுடுகாட்டில். அதானே சுடுகோடு.
என்ன
என் தங்கச்சிக்கு எங்க சிலை வைக்கிறீங்க?
சுடுகாட்டுல தான்.
என்ன உன் பொண்டாட்டி கல்லு நட்டுக்கிட்டு வரங்கிற?
யாருக்குமா?
எனக்கு தான்
சரி சரி, அப்படியெல்லாம் சொல்லிருக்கவே சொல்லிருக்க மாட்டேன்.
போ போ போ, சொல்லிடுறேன், போ சொல்லிடுறேன்
ஆ போ
சொல்லி அனுப்புறான்.
சொல்லிடுறேன், போ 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 சொல்லிடுறேன்.
போ போ. ஆ சரி பாய்மா.
தங்கா.
அதனால நாட்டு மக்களை ஒன்னா சேர்ந்து
ஆ
ஆமா
சரி.
எங்களை பார்த்து கேவலம் பேசுறாங்க.
ஆ
இருக்கு இருக்கு நாளுக்கு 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 நாளாக மனமெல்லாம் உருகி என் பையன் விநாயகர் அப்படியே ஓடா தேஞ்சு போறான்.
ஆ ஆ ஆ டாடா டாடா டாடா, ரொம்ப ஓடா தேஞ்சு போகிறான்.
ஆமா,
ஆமாப்பா,
ஆமாம், கம்மியாக ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ தான் இருக்கிறான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
உடம்பெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆமா ஆமா
நாளும் ஆவ ஆவ உடம்பெல்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ஆமா, ரொம்ப
ஆமாம் மைத்துனா,
ஆ மச்சான்
மனசுக்குள்ள.
பொண்ணு கேட்க வந்தது சந்தோஷம்.
சரி
சரி.
பொண்ணு கேட்கறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆ
ஆமா
என் பொண்ணை கட்டித்தரேன்னு வச்சுக்கோ.
சரி,
ஆமா.
என் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உன் பையனுக்கு என்ன அருகதை இருக்கு முதல்ல?
ஆ
என்ன தகுதி இருக்குது?
எங்க என்ன அருகுதுன்னு கேக்குறாங்க, நீங்க சொல்லுங்க
என்ன தகுதி இல்லாத நாங்கள் போயிட்டோம்.
சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க.
பொண்ணு கேட்டு வந்தீங்க, சந்தோஷம்.
ஆமா.
ஆமா.
ஆ, பொண்ணு தரேன்னு வச்சுக்குவாங்க.
ஆ
பொண்ணை கட்டிக்கிறதுக்கு பையனுக்கு என்ன தகுதி இருக்குது அதை முதல்ல சொல்லு.
என்ன உனக்கு தகுதி வேணும்னு சொல்லி கேளுங்க ஐயா.
ஆ,
என்ன தகுதி வேணும் பையனுக்கு?
விநாயகருக்கு என்ன தகுதி இல்லாம போச்சு
என்ன இருக்குது?
ஆ
கேளுங்க.
என்ன இருக்குது அவனுக்கு? என்ன மூணு வேலை நல்லா மூணு வேலைங்கிறது என்ன பத்து வேலை?
ஆ
ஒரு நாளைக்கு படுத்துக்கிட்டே திங்கிறது, எந்திரிச்சுன்னா கூட முது வலிக்குன்னு. இவ்வளவு சுண்டு இவ்வளவு பொங்கல் இவ்வளவு அவளு ஆறு ஆகி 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 கொட்டுவா அவனுக்கு. நானே இப்படி இருக்கிறேன், என் பிள்ளை இன்னும் என்னை விட ஒல்லியா தானே இருப்பான்.
கண்ணு தங்கச்சி, இந்த
அவனை வேலைக்காரியா ஆளுக்காரியா பண்ணைக்காரியா உங்களுக்கு ஆக்கி அரிச்சு கொட்டுறதுக்கு?
தங்கச்சி எது எப்படியோ கண்ணு, இந்த சுண்டுல் மட்டும் எங்க கண்ணு?
இல்ல இவளுக்கு வேலை
சுண்டலும் பொங்கலும் ஃபர்ஸ்ட் எதுக்கு வைக்கிற?
அண்ணா.
வேலைக்கு வேலை வேலைக்கு சுண்டுலு பொங்கலு அவளு இதெல்லாம் ஆக்கி அரிச்சு கொட்டுறதுக்கு நாங்க என்ன ஆளுக்காரியா?
ஆமா.
இதுல கொழுக்கட்டை வேற அவனுக்கு.
ஏமா வாடி, பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்காத அந்த இடத்துல நில்லு.
ஆ அண்ணா, அவரை கண்ணால பார்த்தா போதும், கையால கையெழுத்து கும்பிட்டா போதும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஜெயம் செய்யும் பொழுது மேலுக்கு மேல சக்தி உண்டாகும்.
அதாவது ஓ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அதெல்லாம் அதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தான்.
அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு என்னன்னா குறைச்சல. சரி.
சரி.
திருமணமானது செய்து அதாவது அவன் தாம்பத்திய உறவானது இருக்க முடியுமா?
ஆ
ஏன்?
ஓஹோ.
யானை மூஞ்சி
ஆ
சரி.
பானை வயிறு
ஆ
வயிறு
பார்ப்பதற்கே குள்ளமாக
ஆ
பிள்ளையா இருப்பான்.
யானை மூஞ்சி பானை வயிறோட ஆல மரத்துக்கு அடியிலும் அரச மரத்துக்கு அடியிலும்
ஆ
ஆமா.
ஆண்டி பண்டார மாதிரி அமர்ந்திருக்கிறான் அவன்.
ஆ
சரி.
அவனுக்கு போய் என் பொண்ணு கொடுத்தா
ஆ
ஓஹோ.
என் பொண்ணு பொழைக்குமா?
அண்ணா.
என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்குமா?
இல்ல உங்க வீட்டுல பணம் காசு இருக்குதா,
ஆ
ஆ
நகை நட்டு இருக்குதா, என் பிள்ளைக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆ நீங்க இருக்கிறது நீங்க இருக்கிறதே ஒரு கரெக்டு மேல இருக்கிறீங்க,
என்ன
சரி.
மலை மேல இருக்கிறோம்.
கைலங்கிரி மலை மேல இருக்கிறீங்க. நீங்க
ஆமா.
ஆ
அங்க இருந்துகிட்டு என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டு இங்க வா, இங்க வா, பக்கத்துல வா.
ஆ ஆ என்னது? ஆ சொல்லு. ஆ ஆமா.
ஏற்கனவே உன் இளைய மகன் முருகப்பெருமான், அந்த முருகனுக்கு அதாவது வள்ளி பத்தாதுன்னு சொல்லி தெய்வானை,
ஆ
சரி.
ஆமா
அந்த தெய்வானை கட்டி கொடுத்தான்.
ஆ
ஆமா.
இப்ப அவங்க நிலைமை என்னாச்சு?
என்னாச்சு? நல்லா தான் இருக்கிறாங்க.
ரெண்டு பொண்டாட்டிகளும் எங்க நல்லா இருக்கிறாங்க?
பழனி மலையில என்ன சந்தோஷமா தான் இருக்கிறாங்க.
ரெண்டு பொண்டாட்டி
எங்க நல்லா இருக்கிறாங்க?
ஏ தங்கச்சி
நல்லா இருக்காதாமா. அவனே ஒரு ரெண்டு பொண்டாட்டிக்கு விட்டுட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு போயிட்டு நின்னுட்டு கடை தடி உனிக்கிட்டு ஆண்டி ஆட்டம்
ஆ
தங்கச்சி தங்கச்சி.
பழனி மலையில.
அவன் பொழப்பே அப்படி இருக்குது.
ஆமா
ரெண்டாவது அவனாவது கொஞ்சம் லட்சணமா இருக்கிறான்.
ஆமா.
அவனுக்கு கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பானா என்னமோ தெரியல.
சரி.
இவன் வந்து யானை மூஞ்சி பானை வவுறு, அதாவது வயிற்று நிமித்திட்டு இருக்கிறான் இவன்.
ஓஹோ. ஆ ஆமா.
இவனுக்கு போய் பொண்ணு கேட்க வந்திருக்கிற நீ ஏன் பொண்ணு கட்டிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அவனுக்கு முதல்ல?
ஆஹ.
அண்ணா,
மாயவா,
ஆ ஏன்
தப்பா பேசாதீங்க. உலகத்திலே சிறந்தது யானை பலம் தான்.
அதெல்லாம் கூட போகட்டும். உன் மவனுக்கு என்ன அதிக, உன் மவன் வந்து கோட்டை அடிப்பானா கூத்தி அடிப்பானா?
ஏய் இங்க வா, இங்க வா,
அதுதான் முக்கியமா?
இங்க வா.
ஏ சாமி,
கல்யாணம் பண்றதுக்கும் கோட்டை அடிக்கிறதுக்கும் இன்னொன்னு வேற சொன்னீங்க,
அதெல்லாம் வித்தாதான் பிடிச்சிரு வண்டி.
ஆ கூத்தியா பிடிக்கிறது அந்த தெம்பு அந்த திறமை இருக்குதுங்க ஒரு ஆம்பளைக்கு.
அதுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்குது?
அப்படிப்பட்ட சொல்ல பொண்ணுக்கு பொண்ணை கொடுக்க சொல்றேன், நானே இவ்வளவு இழுத்து விடுறேன்.
ஏப்பா இந்த மாதிரி வார்த்தை பெருமையை யாராவது கேட்பாங்களா? பொண்ணு
இல்ல
அந்த
பார்க்கறது போய்.
அவனுக்கு வந்து அந்த திறமை இருக்குது, அதை
மாதிரி இருக்கிறவங்க தான் நம்புறாங்க.
சபையில வந்து
வந்து சொல்லி
மாயவா, என்னை பத்தி கேவலமாக பேசக்கூடாது.
இவ்வளவு பெருமையா சொல்றியே.
ஆ மைத்ரா, உன்னை பத்தி நான் கேவலமா பேசல.
ஏதோ மைத்துனா, அதாவது சரி, ஆ
பொண்ணு கேட்க வந்தது சந்தோஷம். பொண்ணு கொடுத்துறன்னு வச்சுக்கோ, பொண்ணை கட்டிட்டு போய் வாழ்க்கை குடும்பத்தை அதாவது கொடுத்தன உன் பையனுக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல?
எல்லா தகுதி இருக்கிறது மாயவா.
என்ன தகுதி இருக்குது?
எங்க இருக்குது? ஆ
பொண்ணை கொடுத்தா போனதுக்கு போயிட்டு பக்கத்துல வந்துருவா என் பிள்ளை.
தங்கச்சி,
என்ன?
புள்ளைய வந்து கட்டி கொடுங்க,
இந்த அகில உலகத்துல உங்களுக்கு
ஆ
புள்ளைய வந்து கட்டி கொடு.
சொந்தக்காரங்க யாரு?
ஆ
ஆமா
உங்களுக்கு சொந்தக்காரன் யாரு?
ஆ
நானு.
ஆமா
ஓஹோ ஆ ஆ
எனக்கு சொந்தக்காரன் யாரு? நீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது உன்னிடத்துல பெண் எடுக்கலாம்னு சொல்லி நானே எடுக்க சந்தோஷமாக நாங்க வந்திருக்கிறோம்.
ஆ சொந்த சொந்த பந்தம் தான் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமா.
சொந்தத்துக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் முன்னாடியே அதாவது வருகின்ற நீர் வந்து அணை போட்டு நான் தடுக்கிறேன்.
ஏ ஏ
அதனால பொண்ணு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஏ
ஆமா,
நீங்க வந்த மரியாதையோட மறுபடியும் திரும்பி போயிருங்க.
மாயவா,
ஆயவா, சண்டையும் வராது, சச்சரவு வராது.
ஆ ஆ
எதுவுமே வராது.
என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தை விட்டு கொடுக்காம
ஆ ஆ
ஏ
என் மகனுக்கு புள்ளைய கொடுங்க.
ஆ
உன் மகனை வந்து என் மகளா பாவிச்சு நல்லபடியா சந்தோஷம் வச்சிருக்கேன்,
ஏ ஏ சந்தோஷமா நாங்க வச்சிருக்கிறோம்.
நீ சந்தோஷமா எப்படி வச்சிருப்ப?
கண்ணு கலங்காம வச்சிருக்கிறேன்.
ஆ
ஆ,
எந்த வகையில உன் என் பிள்ளை சந்தோஷமா இருப்ப?
எந்த ஒரு
என்ன என்ன உன் வீட்டுல நகை நட்டுக்குதா, பணம் காசுக்குதா, என்ன இருக்கு, சீலை இருக்குதா, துணிமணிங்க இருக்குதா, இல்ல
பூ வாங்கி கொடுக்குறோம். ஆ,
ஆ ஆ எல்லாமே.
கட்டிக்கிறது என்னத்தான் இருக்குது? உன் பையனுக்கு மட்டும் அழகு இருக்குதா, அறிவு இருக்குதா, என்ன?
ஆ ஏம்மா அழகு அழகுன்னு சொல்லிட்டியே. அந்த ஆ என் பையன் ஆலாமரத்துக்கு அடியில
இல்ல ஒரு வேலைக்கு போவானா?
ம்,
அப்படி அழகா உக்காந்துக்கிட்டு இப்படி கையை காட்டினா எவ்வளவு ஒரு அழகா இருப்பான் தெரியுமா? அவ்வளவு ஒரு அழகா இருக்கிற என் பையன்.
ம், பவத்தை பவத்தை நிமித்திக்கிட்டு
ஆ
மூணு பிள்ளை தாச்சியாட்டம் பவத்தை நிமித்திக்கிட்டு.
ஆ
அந்த அழகு கண்கொள்ளா காட்சியை எல்லாரும் பாக்குறாங்க.
தங்கச்சி,
ஆமா ஆமா, ரொம்ப பாக்குறாங்க பாவம்.
இந்த அகில உலகத்துல என் பையனுக்கு நீங்க பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னா வேற எங்க போய்
ஆ
நானு இல்ல, இந்த அதாவது ஐம்பத்தி ஆறு தேசத்துல எப்படி இந்த அந்த ரெண்டு உலகத்துல ஈரேழு பதினாலு உலகம் நாங்கன்னு இல்ல, உன் பையனுக்கு எங்க போனாலும் பொண்ணு கிடைக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க.
நாங்க பொண்ணு வாங்க முடியும்? சரி. ஏ ஏ சரி. ஏ
நீங்க வேற இவ வேற கூப்பிடுறாரு, இவ மூஞ்சி கொஞ்சம் தட்டத்தை எழுதிட்டு வந்துட்டீங்க நீ பொம்பளைங்க சக்கலாத்தீங்களே.
தங்கச்சி, கூட பிறந்த ரத்த பாசம் அல்லவா நீ?
இதெல்லாம் எனக்கு தேவனா?
நீ
எந்த நம்பிக்கையில பொண்ணு கொடுப்பாங்கன்னு வந்தீங்க? மான் கட்டு போயிரு, மரியாதை கட்டு போயிரு, சந்தி சிரிச்சு போயிரு, ஊர் சிரிச்சு போயிரு, நாடு சிரிச்சு போயிராமா.
தங்கச்சி, கூ கூத்து கூத்து மாதிரி சூசி அடிப்பாங்களா? நீ பண்ணல கேந்துக்க
இந்த சீலையெல்லாம் என்ன ஒரு எழுபது ரூபாய் எண்பது ரூபா வருமா? எந்த பொட்டி கடையில வாங்கிட்டு வந்தாலும் தெரியல.
சந்தையில்.
அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? நம்ம புள்ள கட்டினா தானே அதை பத்தி நம்ம கவலைப்படணும்.
மாயவா, மைத்துனா.
மைத்தனா, மரியாதையா சொல்றேன், பொண்ணு கிடையாது.
ஏ ஏ
அதனால திரும்பி போயிருங்க, வேற பக்கம் நீங்க சம்மந்தம் பார்த்து உன் பையனுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ.
நான் முடியாதுன்னு சொல்லவே வேண்டாம்.
ஆ முடியாதுமா, முடியாதுமா.
பொண்ணு கொடுத்துதான் ஆகணும். கொடுக்க முடியுமா முடியாதா? பாரு, அந்த பொண்ணு எங்களுக்கு சொந்தமானது.
ஆ யானை மூஞ்சிக்காரன், பானை வவுத்துக்காரன், அப்பேற்பட்ட அவன் ஏதாவது முதல்ல ஒரு லட்சணமா இருக்கிறானா, அலங்கோல பிடிச்சவன்.
ஆ சரி சரி. ஆ,
அதனால அவனுக்கு வந்து பொண்ணு தர முடியாது, மரியாதையா.
அழகு இல்லையோ இருக்கிறானோ, ஆனா உரிமையோட பொண்ணு கேட்கறேன்.
ஆ ஆ ஆ
உரிமைக்காரன் நான் இருக்கும் பொழுது ஊரா மட்டுக்கு நீ பொண்ணு கொடுக்கவே கூடாது.
ஆமா.
ஆஹா
சொந்த
அவன் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவான்? படுத்து தூங்குவான். அவனுக்கு என்னத்துக்கு பொண்ணு?
ஆ அதாவது
செடிக்கு சொந்தக்காரி நாடு,
ஆமா.
ஆ ஆ
ஆ
அதனால அந்த காய் எங்களுக்கு தான் சொந்தம்.
ஆ ஆ உன்னுடைய மூணாவது பையன் இருக்கிறான் உனக்கு.
அதனால மரியாதை எனக்கு பொண்ணு கொடுத்துதான் ஆகணும்.
சரி.
யாரு?
ஆ ஐயப்பன் இருக்கிறான்.
சபரிமலை ஐயப்பன். அந்த பையனுக்கு வேணா பொண்ணு கேளு.
ஆ மாயவா, அது இல்லை மாயவா, இருந்தாலும்
சுந்தரி உடனே இப்பயே அனுப்பி விடுறேன். ஆ ஐயப்பன் வந்து அழகிலும் அறிவிலும் ஆற்றலும் சிறந்தவர்.
ஆமா.
அவருக்கு வேணா கட்டித்தரேன், கூட்டிட்டு போக வேணும்னா.
ஆ மாயவா, முத முதல் முதலாக பிறந்தவன், முதல் முதல் பிறந்தவன் அவன்.
விநாயகனுக்கு பொண்ணு கேட்காத. எப்படி ஆயா? கரெக்டு தானே? ஆ ஆ ஆ
அவனுக்கு கல்யாணம் இல்லாம இவனுக்கு கல்யாணம் செய்.
இந்த பொம்பளை தெரியலன்னு சொல்றியா? இன்னும் நாலு பொம்பளை கட்டி வைக்கிறேன் தங்கச்சி.
யார் எடுக்கா
ஏங்க ஏங்க
ஆமா,
எடுக்கா?
ஆ.
ஊ மகனுக்கு பொண்ணு இல்ல.
உன் பொண்டா.